இளந்தமிழ் சார் வணக்கம். இப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பக்கத்தில் பாருங்க, படத்தில் எங்களுக்கு காட்டப்படுகிறது முதலமைச்சரை சுற்றி ஒரே டான்ஸ் மயமாக இருக்கிறது. என்ன விஷயம், நீங்கள் எப்படி பார்க்குறீர்கள்?
நம்ம தலைப்புல சொன்னது போலதான் அவர் முதலமைச்சர் வந்து பெரிய கொண்டாட்டத்துல இருக்காரு.
கொண்டாட்டம்.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து தினந்தோறும் திண்டாட்டம். இப்ப எந்த நேரத்துல இங்க எங்களுக்கு கரண்ட் போகும்னு தெரியல, எந்த நேரத்துல current load shedding power fluctuation ஆகும்னு தெரியல. எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கும் அவ்வளோ பயந்து பயந்து நாம செய்ய வேண்டிய ஒரு பெரிய கொடுமையில நாம் திண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல நீங்க வந்து உங்களுடைய அந்த முகப்புரையில சொன்னீங்க, இதுல ஒரு ஒரு ஒற்றுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து இந்த ஆண்டு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கி இன்று ஐந்து மாதங்கள்ல நாம என்னென்ன தலைப்புல எல்லாம் வந்து விவாதிச்சோமோ கிட்டத்தட்ட அதுல மக்கள் பிரச்சனை சார்ந்த, குறிப்பாக இந்த அரசை விமர்சிக்கக்கூடிய விவாதங்கள் என்னென்ன எடுத்தோமோ அதைத்தான் நீங்க வந்து பட்டியலிட்டு கவர் பண்ணி சொன்ன மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஏன்னா நான் ஒவ்வொரு விவாதத்தையும் டைரியில குறிப்பிட்டு அப்படியே வரிசையா வச்சிருக்கிறதுனால நீங்க சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்.
அப்போ தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய தவறுகளை பிறர் சுட்டிக்காட்டும் பொழுது, அதாவது இந்த மாதிரி ஊடகங்கள்ல விவாதிக்கப்படும் பொழுது அதில் ஏதாவது தங்களுடைய தவறை போக்கை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வே பிரக்னையே இல்லாம இப்படி தெருவில் நின்று குத்தாட்டம் போடுகின்ற இந்த கேவலத்தை பார்க்கும்போது எப்பேற்பட்ட ஒரு மரபு பின்னணி கொண்ட வரலாறு கொண்ட சட்டமன்றம், நூற்று நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்கள் காலத்திலேயே தொடங்கப்பட்ட சட்டமன்றம், இங்க தென் தென் தமிழ்நாட்டில இருந்து ஒரிசா வரைக்கும் இருந்தக்கூடிய மெட்ராஸ் மாகாணத்தினுடைய சட்டமன்றம், அதை அப்படியே தாண்டி இன்றைக்கு தமிழ்நாடு அதனுடைய முதலமைச்சராக இருந்தது கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்றெல்லாம் மிகப்பெரிய தலைவர்கள் அலங்கரித்த அந்த ஆசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இப்படி கைத்தட்டி தெருவில் நின்று கூத்தாடுகிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய வேதனை. தமிழ்நாட்டிற்கே மிகப்பெரிய தலைக்குனிவு, இழிவு, ஒரு மிகப்பெரிய கேவலமான நிலை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் ஒரு பொங்கல் அல்லது பண்பாட்டு தொடர்பான ஒரு பண்டிகை நாள்ல ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முதலமைச்சரை வரவேற்கிறாங்கன்னு சொன்னா அதை வேறு விதமாக பார்க்கலாம். அல்லது முதலமைச்சருடைய பிறந்த நாள் திமுகவை சார்ந்தவர்கள் ஒரு கொண்டாட்டத்துல இந்த மாதிரி ஆட்டம் பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பரவாயில்ல. ஆனா அதுல வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சட்டவிரோதமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆடக்கூடிய மகளிர் வந்து நீங்க அதுல பார்த்தா தெரியும், அவங்கெல்லாம் வந்து அதாவது நடன மங்கையர், பழைய பழைய படங்கள்ல துணை நடிகர்களாக இருந்து அவங்கள வந்து பணம் கொடுத்து அழைச்சிட்டு வந்து இப்படி முதலமைச்சர் ஏதோ மக்கள் வரவேற்பதாக காட்டுவதுதான் தவறு. அவங்க அந்த நடன மங்கையரை நம்ம எதுவும் தவறு சொல்லலை, அது அவர்களுடைய தவறு. ஏன்னா அவங்க வந்து நான் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல கூட நீங்க போட்டியா வைப்பார்கள், அவங்க அந்த பெண்மணிகளை நிறுத்தி வைத்து விட்டு யார் உண்மையான நடன மங்கை அப்படின்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லும்போது அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்ட நடனம் ஆடக்கூடிய அந்த பெண்கள் வந்து நடன கலைஞர்கள் இங்க இருக்காங்க. அப்ப அவங்க வந்து கட்சிக்காரவங்க கிடையாது. அப்ப எப்படி ஒரு விளம்பரம் அந்த மாதிரியான ஒரு மக்கள் பெரும் திண்டாட்டத்துல தெருவில் நிற்கும் போது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வந்து நலத்திட்டங்கள் கொடுப்பதற்காக கொளத்தூர் தொகுதிக்கு போறார் அப்படின்னு சொன்னா, நீங்க திமுக உடையை உடுத்து அந்த அந்த கலர்ல அவங்களுக்கு உடையை உடு கொடுத்து பணம் கொடுத்து அழைத்து வந்து நடன கலைஞர்களை வைத்து நடத்துவதுங்கிறது ஒரு மோசடி வேலை. இப்ப மக்கள் அவர்களாக அங்க வந்து குழுமி இருந்து ஒரு இப்ப நாங்க முதலமைச்சரை வரவேற்று வாசல்ல கோலம் போட்டிருக்கிறோம், முதலமைச்சரை வரவேற்று நாங்க இங்க வந்து ஒரு ஓவிய போட்டி மாதிரி நடத்தி இருக்கிறோம், அல்லது நாங்கள் பாடல்கள் பாடி முதலமைச்சரை வரவேற்கிறோம் என்று அவர்கள் சொன்னால் அது வேறு. ஆனால் இப்படி நடன கலைஞர்களை அழைத்து கொண்டு வந்து அது கட்சிக்காரர்கள் அல்லது பொதுமக்களே இந்த மாதிரி ஒரு வரவேற்பை முதலமைச்சருக்கு கொடுப்பதாக காட்டுவதுங்கிறது இதன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மோசமான அந்த ஒரு ஒரு நிலையை புரியாம அந்த பகுதியில மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர், சோகால்டு கிச்சன் கேபினட் மெம்பர், முதலமைச்சருடைய வீட்டுக்கு எல்லா விதமான முறவாசல் வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சேகர் பாபு செய்த வேலை முதலமைச்சர் சேர்ந்து கைத்தட்டி கொண்டு நிற்கிறார். பாருங்க, இவ்வளவு அவலமான ஒரு காட்சியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி,
எவ்வளவு பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க வந்து தமிழ்நாட்டில் இன்றைய போராடாத எந்த ஒரு அரசு துறை ஊழியர்கள் தொழிலாளர்கள் இருக்காங்களான்னு பார்த்தா, அது வந்து தனியார் தொழில்துறைன்னு பார்த்தா சாம்சங் தொழிலாளர்களுடைய பிரச்சனை வரைக்கும் அதை முடிவுக்கு கொண்டு வராமலேயே முடித்து விட்டதாக பொய்யாக இதே மாதிரி இந்த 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 ஆட்டம் குத்தாட்டம் போடுகின்ற இந்த பொய் நிகழ்ச்சியை போலவே அந்த தொழிலாளர்களை வஞ்சித்து நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வேலை இல்லாம போய் தெருவில் நிற்கிறாங்க. அதை கூட எதிர்த்து கேள்வி கேட்க வந்து தெம்பு திராணி இல்லாமல் இடதுசாரிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாய்ப்பொத்தி இந்த கூட்டணியோட அவங்க இணைந்து போய் அமைதியாக இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற அளவுக்கு திமுகவினுடைய இந்த ஆக்டோபஸ் கரங்கள், ஊடகம், அச்சு ஊடகமாக இருந்தாலும் காட்சி ஊடகமாக இருந்தாலும், ஏன் சமூக வலைத்தளத்தில் இயங்கக்கூடிய யூடியூப்களாக இருந்தாலும் அவர் அவர் அத்தனை பேருடைய குரல் வளையும் தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களால் இறுக்கி பிடித்து வைத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதை மீறியும் தொடர்ந்து நம்முடைய Jaya Plus தொலைக்காட்சியில Yean Endra Kelvi, மக்கள் மக்களுக்கான பிரச்சனையை நாம் மட்டும்தான் தொடர்ந்து எடுத்து பேசி வருகிறோம் என்று நாம் மார்தட்டி கொண்டு சொல்லிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு நாம் நம்முடைய கடமையை மிக சரியாக செய்து வருகிறோம் என்பது பெருமையே. இந்த முதலமைச்சருடைய இந்த ஒரு மிகப்பெரிய அவலத்திற்கு, இந்த மாதிரியான ஒரு கேவலமான நடவடிக்கைக்கு மக்கள் தங்களுடைய தீர்ப்பை எழுதுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆஹ் நீங்க நாம் நம்ம வந்து இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் குறிப்பிட்டதை போல போக்குவரத்து தொழிலாளர்கள், மின் தொழிலாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், இப்படி தொடர்ந்து எல்லாருடைய பிரச்சனையும் சொல்லிக் கொண்டு வரலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மருத்துவர்கள் வந்து டாக்டர் விவேகானந்தன் என்பவர் கொரோனா பணியில ஈடுபட்டு தன்னுடைய உயிரையே இழந்து மக்களுக்கான சேவையை செய்தவர். அந்த ஒரே ஒரு அவருடைய மனைவிக்கு மாத்திரம்தான் அரசு பணியை கேட்டு மருத்துவர்கள் போராடி வருகிறார்கள். அந்த அந்த கோரிக்கையை முன்வைத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மருத்துவர்கள் சென்னையிலே ராஜரத்னம் ஸ்டேடியம் என்று கருதுகிறேன், அங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தப்ப இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது மருத்துவர்களுக்கு பக்கத்துல போய் அமர்ந்து கொண்டு, நாங்கள் வந்தால் இந்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி தருவோம், ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்துல இருந்த போது அரசாணை ஐநூ முன்னூத்தி ஐம்பத்தி நாலு என்கின்ற அடிப்படையில் மருத்துவர்களுக்கு தேவையான அந்த உரிமையை கொடுக்கக்கூடிய எல்லா அந்த அரசு ஆணையை நடைமுறைப்படுத்துகின்ற வேலையை நான் செய்வேன் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு, அதே வாக்குறுதியை பற்றி அந்த அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பற்றி சட்டமன்றத்துல திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய டாக்டர் எழிலன் அவர்களும் இதற்கு ஆதரவாக எடுத்து பேசியும் கேளா காதுகளை கொண்டு இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சரும், ஏன் ஒரு கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்த ஒரு அப்பா அவர் கொண்டு வந்த ஒரு என்ன சொல்றது, அவர் பிறப்பித்த அரசாணையை நடைமுறைப்படுத்துவதற்கு மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தயாராக இல்லை. அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு துணையா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினும் அதை பாராமுகமாக இருப்பது என்பது, நீங்கள் வாய் கூசாமல் வாக்குறுதி கொடுத்து விட்டு உயிரை பணயம் வைத்து வேலை செய்த மருத்துவர்களுக்கு எதுவுமே செய்யாம இருக்கீங்க என்பது மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் மிகப்பெரிய கண்டனத்துக்கும் உரிய செய்தியாக இருக்கிறது என்பதை நான் என்னுடைய முதல் கட்ட கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
சிறப்பு சார். நிறைய விஷயத்த இளந்தமிழ் சார் பேசினாங்க. முக்கியமான இடம் இளந்தமிழ் சார். இப்போ அரசாங்கத்தை பற்றி பேசுறதுக்கு நான் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்டில் ஒரு பதினஞ்சு தான் சொன்னேன். இன்னும் பேச நமக்கு இந்த ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இடம் காணாது. இவ்வளவு பெரிய கேடு, நாடு முழுவதும் மாசு ஆகி போய்விட்டது, இப்படியெல்லாம் சொல்கிறார் நம்முடைய நண்பர். இப்போ இதை வலிமையாக எதிர்ப்பதற்கான சக்திகள் களம் காண்பதற்கு தமிழ்நாட்டு அரசியலில் உறுதியாக இருக்கிறார்களா? மக்கள் கேட்கிறார்கள், நான் கேட்கவில்லை.
இந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து ஒரு கடிவாளம் இல்லாம தரிகட்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா, இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும் ரோட்ல நின்று ஆட்டம் போடல, ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் அரசுக்கு கடிவாளம் என்பது எதிர்கட்சி தான். இன்றைக்கு எதிர்கட்சி எப்படி எதிர்கட்சினா இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி மாத்திரமல்ல, கூட்டணியில இருந்தாலும் அவர்கள் ஆளுங்கட்சி கிடையாது, அவர்கள் எதிர்கட்சி தான். யாருமே வாய் திறந்து பேச முடியாத அளவிற்கு எந்த சக்தி இப்படி இந்த ஆக்டோபஸ் கரங்களாக அவர்களுடைய குரல் வளையை நெரித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். குறிப்பாக பிரதான எதிர்கட்சி ஒவ்வொரு நாளும் கண்ணில விளக்கெண்ணையை ஊற்றிக்கொண்டு இந்த அரசனுடைய செயல்பாடு மக்களுக்கு விரோதமாக போகுதா சரியா போகுதா என்று மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டியது அந்த பிரதான எதிர்கட்சியினுடைய முக்கியமான கடமை. இருந்து அவங்க வந்து தங்களுடைய குரலை மக்களுக்கு ஆதரவாக மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லுகின்ற வகையில வந்து அன்றாடம் குரல் எழுப்ப வேண்டும். அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டுல இருக்கா என்றால் துரதிருஷ்டவசமாக அப்படி இல்லாமல் இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலத்துக்குள்ள தேர்தலுக்கு, ஓராண்டு காலத்துக்கு தேர்தல் நடப்பதற்கு ஓராண்டு காலம் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்பாகவே அரசு பணிகள் என்பது முற்றிலும் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். எல்லாருமே தேர்தல் அந்த நோக்கத்துல எலெக்ஷன் மோட்ல போயிடுவாங்க. அப்ப இது வந்து திமுகவுக்கு கடிவாளம் இல்லாத ஒரு திமிருகின்ற குதிரையாக தறிகட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல பிரிவுகளாக இருந்து அது வந்து ஒரு நல்ல திசையில வலிமையாக முன்னே ஏறி செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு பல்வேறு காரணங்களால தடைப்பட்டு கிடக்கின்ற காரணத்தினால் திமுகவுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த நிலைமையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம் அவர்கள் தன்னையே ஒரு ஒரு பெரிய தியாக வேள்வியிலே ஆகுதியாக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு மிக கடுமையான முயற்சியில மிகுந்த பொறுமையோடு ராஜதந்திரத்தோடு கள
இளந்தமிழ் சார், சுருக்கமாக கூட நிறைவு கருத்து சார்.
அதாங்க இப்ப எல்லா விருந்தினர்களும் குறிப்பிட்டதை போலதான் இந்த கடந்த நாலாண்டு காலமாக நிர்வாகம் என்பதையே செய்யாம கடனை வாங்கி அதிகமாக செலவழிப்பதாக கணக்கு காட்டி எல்லாமே வந்து ரெவென்யூ லீக்கேஜ், வருமானம் எங்கோ கசிந்து செல்லுகிறது.
கண்டிப்பா.
ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வதற்கு டாஸ்மாக் ஊழல்ல ஐம்பது விழுக்காடு கலால் வரி கணக்குள்ள வருது, ஐம்பது விழுக்காடு விற்பனை வந்து தனியார்.